ஒரு ஆளுக்கு டிக்கெட் எவ்வளோ?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் தான் இருக்கோம். டெல்லியிலேருந்து மணாலி போகிறதுக்கு ஒரு ட்ராவல் பஸ்ஸை வந்து புக் பண்ணோம் பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் வெயிட்டிங். பஸ்ஸும் வந்துருச்சு. அதனால் பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு பார்த்துக்கோங்க. யாருமே தமிழ் ஆட்களே ஒன்று கூட கிடையாது. எல்லாருமே வேறு வேறு பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்க, அப்படி வேறு வேறு மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம பாட்டுக்கு பஸ்ஸில் ஏறி கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஒரு 4 மணி இருக்கும் பார்த்துக்கோங்க, பஸ்ஸில் ஏறிட்டோம். டெல்லியில் எவ்வளோ வெயிலாக இருந்ததோ அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே மணாலி நெருங்க நெருங்க அப்படியே லைட்டாக தூறல் விழுந்த மாதிரி ஒரு சாரல், நம்ம ஊரில் குற்றால சாரல் விழும்போது அதே மாதிரி லைட்டாக விழுந்துச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கூழு, செம கூழு, பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. இறங்கினோடனே இதே மாதிரி நல்லா அழகழகான அக்கா மாதிரிலாம் அப்படியே அந்த சொட்டை அப்புறம் அந்த குல்லா போடுறது எல்லாமே வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. யாருமே கையில் கொண்டு போயிருக்க மாட்டாங்களா, சால்வை இந்த மாதிரி மட்டும்தான் போட்டிருப்பாங்க. அங்கே அவங்க காலுக்கு போடுற சாக்ஸ்லேருந்து எல்லாமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. அதில் எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு செட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கார் புக் பண்ணி சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். மணாலியில் அப்படி காரில் போகும்போதே சரியான கூலிங்காக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இந்த பிளேஸை பார்த்தோன்னா அப்படி இருந்தது. மேலெல்லாம் ஒரு மாதிரி வெளு வெளுன்ட்டு அப்படி இருந்துச்சு. நான் கூட நினச்சேன் இதெல்லாம் பனி கிடையாது போல, மழை தான் வந்து வெள்ளை கலரில் இருக்கு போல அப்படின்ட்டு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் அந்த டிரைவர் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் பனி தான், அதுக்கு நாளைக்கு நம்ம காலையில் போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு ரொம்ப ஆவலாக இருந்தது பார்த்துக்கோங்க. போகும்போது அவ்வளோ ஒரு நீளமான அந்த பனி வந்து உருகி அப்படியே ஆறு மாதிரி ஓடுது. அது சில்லுன்னு இருக்கு அந்த தண்ணி. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கூட்டம் பார்த்துக்கோங்க. எங்கே வேணாலும் பார்க்கலாம் போல. கார் வந்து போயிட்டே இருக்கு. அவங்க சொன்னாங்க எத்தனையோ கிலோமீட்டருக்கு, அதாவது ஒரு 30 கிலோமீட்டரு அதுக்கு மேலேயே கூட இருக்கும். வந்து அந்த அந்த தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்கு பார்த்துக்கோங்க. அப்படி வெளு வெளுன்னு அப்படி வெள்ளி மாதிரி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
எங்களுக்கு வந்து டிரைவர் அண்ணன் வந்து சொந்தமாக அவங்களுடைய கார் தான் போலுக்கு. அவங்க இதே மாதிரி ஒரு 4-5 கார் வச்சு ஓட்டுறாங்க போல் டிரைவர் போட்டு. இது வந்து அவங்களுடைய கார் தான், அவங்க தான் ஓனர், அவங்க தான் எங்களுக்கு வந்து வந்திருந்தாங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு பார்த்துக்கோங்க. நாங்கள் எங்கே நிற்க சொல்கிறோமோ அங்கே நிற்பாங்க. அந்த மாதிரி எங்கே நல்லா இருக்குமோ அந்த கடையில் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் உங்கள் ஊர் என்னது, எந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்க, என்ன ஏதுன்ட்டு எல்லாமே பேசிக்கிட்டாங்க எங்கள் வீட்டில்.
आते जाते रहता है, 7 लोग दो बार जब भी जाता है।
அதாவது எப்படின்னா காரு வந்து நடுமத்தி ரோட்டில் போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க. இந்த சைடு வந்து அந்த தண்ணி வந்து அப்படி போயிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் எனக்கு தெரியுது, ஆனால் இது எங்கே போய் சேருது வைக்கின்லாம் எனக்கு அந்த அளவு விவரம் இல்லை அப்படின்ட்டாங்க அந்த டிரைவர் அண்ணன். ஏன்னா அது வந்து அவங்க கிலோமீட்டர்லாம் ரொம்ப கிலோமீட்டர் போயிட்டே இருக்கும் போல், அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாக வெளு வெளுன்ட்டு ஓடிக்கிட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு சில்லு, அந்த பக்கத்தில் போனாலே அப்படி ஒரு சில்லு கூழு பயங்கரமாக இருக்குது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதையே நீங்கள் வந்து கூழ் அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு சொல்கிறீங்க, நாளைக்கு அங்கே மலைக்கு மேலே உச்சிக்கு போவோம் பாருங்க இமயமலையில், அங்கே வந்து எப்படி இருக்குன்ட்டு பாருங்க, அதுக்கப்புறம் தான் அப்போ நீங்கள் வந்து கூழை உணர்வீங்க அப்படின்னாங்க பார்த்துக்கோங்க. அங்கே அந்த குதிரைகள் இதெல்லாம் அப்படி அழகாக எல்லாம் மேலே பொதி சுமக்கிறதுக்கு அப்படி அது மேலே ஒரு மாதிரி போட்டு அப்படியே ஜாமான்லாம் போயிட்டு இருந்துச்சு. நிறைய டூரிஸ்ட்டு பார்த்துக்கோங்க, எக்கச்சக்கமான டூரிஸ்ட்டு. அவங்களும் ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்று மனசில் தோணுச்சு, அதாவது நம்ம ஊர்லேயும் சரி வெளி இடங்கள்லையும் சரி எவ்வளோ அழகழகான ஒரு இடங்கள்லாம் இருக்குது அப்படின்ட்டு, இயற்கை வந்து பயங்கரமானது அப்படின்னு மட்டும் மனசில் தோணுச்சு. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தால் கொஞ்சம் குளிர் தாங்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த குளிர் தாங்கலை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான், மணாலி ஊருக்குள்ளே வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. இனிமே வந்து ஹோட்டல் நம்ம ஏற்கனவே புக் பண்ணி தான் இருந்தோம். அதனால ஹோட்டலில் போயிட்டு நம்ம குளிச்சு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அன்னைக்கே உடனே, ஏன்னா டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கேம்ஸ் எல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு நாங்கள் வந்து மனசில் வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே ஹோட்டலுக்கெல்லாம் பிளான் பண்ணி கேட்டாச்சு, எல்லாமே ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். ஆனால் ஊரில் செம சூப்பராக இருந்துச்சு. இனிமே அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே என்னெல்லாம் கேம்ஸ் இருக்குது, என்னெல்லாம் சின்ன பிள்ளைங்க விளாடலாம், என்னெல்லாம் பெரிய ஆட்கள் விளாடலாம், எதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ மணாலியில் இருக்கோம், அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.